MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு பத்திரிகையாளர் திரு சுபேர் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நயன்தாராவிற்கும் தனுஷிற்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் வெடித்திருப்பதாக சமூக வலைதளங்களில் பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க ஃபர்ஸ்ட்?
இல்லை, நயன்தாரா, தனுஷ், விக்னேஷ் சிவன் மூணு பேரையும் நீங்கள் மிங்கிள் பண்ணால் தான் இந்த கதை முழுவதுமாக தெரியும்.
ம்
நயன்தாரா தனுஷினுடைய தயாரிப்பில் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற ஒரு படத்தை தனுஷ் தயாரிக்கிறாரு. அதை விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணுறாரு. விஜய் சேதுபதி, நயன்தாரா நடித்த அந்த படம் எல்லாருக்கும் தெரியும். அந்த படம், அந்த படத்தை தயாரித்தது தனுஷ். அந்த பட தயாரிப்பில் தான் நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல் மலர்கிறது. அதற்கு பிறகு அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த படம் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கிறப்பயே இவங்களுடைய காதல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வருது. அது தனுஷுக்கு தெரிய வருகிற பொழுது இவர் சரியாக படப்பிடிப்பை அந்த நேரத்தில் கவனிக்காமல் காதலில் விழுந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சு போட்ட பட்ஜெட்டை காட்டிலும் அதிகமாக பண்ணார் இந்த படத்தை அப்படிங்கிறப்ப அந்த அது சம்பந்தமான ஒரு மனக்கசப்பு அந்த மூன்று பேருக்கு இருக்குது. நயன்தாரா, விக்னேஷ் சிவன், தனுஷ்க்கு. அது ஒரு வழியாக படம் முடியப்பட்டு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றது, எல்லாருக்கும் தெரியும். தனுஷ்க்கு ஒரு பெரிய லாபம் கொடுத்த படம் தான். ஆனால் அதற்கு பிறகு இந்த மூன்று பேருக்குள் எந்த விதமான தொடர்பும் இல்லை. குறிப்பாக நயன்தாராவினுடைய திருமணத்திற்கு கூட தனுஷ்க்கு அழைப்பு கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க ஒரு படம் முடிஞ்சவொடனே ஆளுக்கு ஒரு திசையில் எளிமையாக போயிட்டாங்க. அந்த வேலையில தான் இப்போ சமீபத்தில் ஓடிடி தளங்களில் வந்து இந்த மாதிரியான பிரபலியமானவர்களுடைய திருமணங்களை வாங்கி அதை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய வேலைகள் பண்ணுறாங்க இல்லையா? அந்த மாதிரி நயன்தாராவினுடைய திருமணத்தை நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கி அதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க காதல் உருவான இடம் வந்து அந்த நானும் ரவுடி தான் படம்.
ம்
அப்போ ப்ரீ வெட்டிங் மாதிரி ப்ரீ லவ் போர்ஷனை வந்து அந்த நானும் ரவுடி தான் படத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சாங் கிளிப்பு.
ம்
அந்த படத்தில் இவர் தான் பாடலாசிரியரும் கூட விக்னேஷ் சிவன்.
ம்
இப்போ நயன்தாராவை உருகி ஒரு பாடலாம் அந்த படத்தில் எழுதியிருப்பார்.
ம்
அந்த பாடலில் வைக்கலாம். அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த பிஹைண்ட் the screen சில காட்சிகளெல்லாம் இந்த படத்தில் பயன்படுத்தலாம்னு அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து காப்பிரைட்ஸ் கேட்டு கிளைம் பண்ண சொல்லி தனுஷ் வந்து அவங்களுக்கு கொடுக்காம விட்டார். இந்த பிரச்சனை வந்து ரெண்டு வருஷமாக போகுது. கடந்த ரெண்டு வருஷமாக போய் அதற்கு பிறகு நயன்தாரா குழந்தையும் வந்துருச்சு. அப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ஃப்ளிக்ஸில் வந்து இதை வந்து போட முடியாது. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அது மறந்து போயிருப்பாங்க. அப்படிங்கும் போது என்ன பண்ணுறாங்க, நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் பணம் கொடுத்து வாங்கிட்டோம், இதை நம்ம எப்படி நம்ம திருப்பி கொண்டு வந்து போ போடுறது அப்படின்னு ஒரு யோசனை வர்றப்ப நயன்தாரா டாக்குமெண்ட்ரியாக மாற்றிட்டாங்க.
ம்
இதை நயன்தாரா அந்த வெட்டிங் போர்ஷனை கடைசியில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கிடுவோம், மீதி எல்லாமே நயன்தாராவுடைய ஊர், அவங்க அப்பா அம்மா, அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், அவங்க எப்படி வந்தாங்கங்கிற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணி கடைசியில் விக்னேஷ் சிவனை பார்த்தாங்க, லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணாங்கிற மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரியாக ஒரு லைன் அப்பா முடிச்சிருவோம்னு அதை ரெடி பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
அப்படி ரெடி பண்ணதுக்கு பிறகும் கூட அதில் சில அந்த படத்தினுடைய clip, audio clip, video clip, சில ஃபோட்டோஸ்லாம் வர்றதுக்கு என்ஓசி தேவைப்படும். ஓடிடி தளத்துக்கு போகிறப்ப இன்னும் என்ஓசி தேவைப்படும். என்ஓசி கேட்டிருக்காங்க போல. ரெண்டு பேர தரப்புலையும் ஏதோ ஒரு சரியான ஒரு இது இல்லாமல் இப்போ அந்த கடைசியாக ஒரு வழியாக அந்த படத்தை ரிலீஸ் அந்த ஓடிடி ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதம் இறு இறுதியில் அந்த ஓடிடி தளத்தில் அந்த டாக்குமெண்ட்ரி வருது.
ம்.
இந்த நேரத்தில் தான் தனுஷ் தரப்புலேருந்து அந்த என்னுடைய படத்தில் இருக்கக்கூடிய சில காட்சிகளை இதை நீங்கள் பயன்படுத்துறீங்க, பத்து கோடி ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லீகலாக ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு.
ம்.
அந்த லீகல் நோட்டீஸ்க்கு வந்ததுக்கு பிறகு தான் நயன்தாரா வந்து கிட்டத்தட்ட தனுஷின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சு ஒரு மூணு பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
Kasthuri Raja son of Dhanush, Selvaraghavan brother of Dhanush அப்படின்னு போட்டு அவங்க அப்பா அவங்க அண்ணன்லாம் எழுதிருக்காங்க. அது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உங்களெல்லாம் வந்து இந்த மாதிரியான பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் அப்பா அண்ணன் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கீங்க, நான் வந்து எந்த பேக்ரவுண்டுமே இல்லாமல் சினிமாவில் வந்து கஷ்டப்பட்டு நான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிறேன், இது உங்களுக்கு இதாக இல்லை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் நிறையா இதை வந்து தனுஷ் மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சுருக்காங்க. உங்களை கடவுள் கேட்பார், நீங்கள் நீதிமன்றத்தில் போனால் வந்து வந்து ஜெயிச்சிடலாம், கடவுள் மன்றத்தில் உங்களால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க.
ம். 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 ம்.
இது தனுஷ், விக்னேஷ் சிவன், நயன்தாரா இந்த மூணு பேருக்குள்ளே நடந்த ஒரு பிரச்சனை சமூக பிரச்சனையாக இன்னைக்கு மாறி இது ஆளாளுக்கு ஒரு கருத்துக்களை சொல்லி இன்னைக்கு சேட்டலைட் டிபேட் வரைக்கும் போயிடுச்சு. இந்த மாதிரியான விஷயம் இன்னைக்கு சேட்டலைட் டிபேட் வரைக்கும் போயிடுச்சு. இதுதான் தொடர்ந்து பேசியிருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் மேல் தவறு அப்படிங்கிறதுல ரெண்டு பேர் பக்கமே நம்ம சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு இணைந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு கருத்து வேறுபாடுபட்டு அதை பிரி பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய மெமரபுளாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக படத்துலேருந்து சில காட்சிகளை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. But end of the result அந்த படத்தில் ஒரு பெரிய லாபம் கொடுத்துருக்கு. ஒரு ஒரு இவ்வளோ நாள் பழக நட்பின் அடிப்படையில் தனுஷ் அதை வந்து ஒரு பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துருக்கலாம்.
ம்.
இல்லை இவங்க இவங்க தனுஷ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் முறைப்படி எங்கள்கிட்ட கேட்கல, முறைப்படி அனுமதி வாங்கலை, கேட்டிருந்தா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
ம்.
பணம்ங்கிறது இங்கே மேட்டரே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். பணமே மேட்டர் கிடையாது. தனுஷுக்கு ஒரு ஒரு படத்துக்கு ஐம்பது கோடி ரூபா வாங்குறாரு, தொடர்ந்து அஞ்சாறு படம் லைனப்பில் இருக்குது. இந்த பக்கம் நயன்தாராவும் பெரிய லெவலில் இருக்காங்க, அவங்களுக்கும் பணம் ஒரு மேட்டர் கிடையாது. இங்கே என்ன ஈகோ தான் அங்கே பிரச்சனை. என்னிடம் கேட்காம ஏன் பயன்படுத்தினேன்னு தனுஷ் கோவம். இவங்க என்ன நம்ம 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 நடித்த படம் தானா, இதை பயன்படுத்திட்டா என்னன்றது இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மாறி மாதிரியான குற்றச்சாட்டு இன்னைக்கு கோர்ட்டு வரைக்கும் போய் இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கு.
ம்.
நயன்தாராவுக்கு இது வரைக்கும் தனுஷோட நடித்த எல்லா நடிகர்களும் சப்போர்ட் அடிக்கிறாங்க.
ம்.
அதான் பெரிய சந்தேகத்தை கிளப்பியிருக்கு. நஸ்ரியாவாக இருக்கட்டும், ஐஸ்வர்யா ராஜேஷாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஸ்ருதிஹாசனாக இருக்கட்டும், பார்வதி பூ படத்தில் பூ பார்வதின்னு சொல்லுவாங்க, நம்ம மரியான் படத்தில் நடிச்சிருப்பாங்க, அவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நயன்தாராவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க.
ம். ம்.
சிலர் ஒரு சில நடிகைகள் நயன்தாராவுக்கு ஓப்பனாகவே வெளிப்படையாகவே இப்போ நீங்களா தைரியமாக பேசியிருக்கீங்கிற மாதிரியான சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அவங்களோட சோசியல் மீடியாவில் நயன்தாராவினுடைய இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க.
அப்படிங்கும்போது நான் தனுஷோடு நடித்த எல்லாருமே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கு ஆதரவாக நிற்கிறது ஒரு பெரிய சர்ச்சையே கிளப்பி விட்டுருக்கு. இப்போ
இப்போ தனுஷ்ன்றது இப்படி பண்ற கேரக்டரா, இல்ல அந்த இதனால க- காயப்பட்டு இப்படி பண்றாரா, இல்ல உண்மையாவே அந்த ஈகோயிஸ்டிக்கா வச்சு பண்ற கேரக்டர்?
இல்லை, தனுஷை தொடர்ந்து இந்த சர்ச்சை வந்துட்டு சுசித்ராவும் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி தனுஷ் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தனுஷ் இப்போ அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா மிகப்பெரிய ஒரு லைனப்பில் இருக்கிறாரு, ஒரு பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறாரு, படம் டைரக்ட் பண்ணுறாரு.
ம்.
இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவருக்கு நேரம் இருக்குமான்னு கூட எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் இதற்கு முன்னாடி அவர் கூட இருந்த ஆட்கள் எல்லாரும் ஒரே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அப்போ ஒரு சந்தேகம் வருதுல்ல, எல்லாருமே அதே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, தனுஷ் வந்து அந்த மாதிரி தான் நடந்துக்குவார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறப்ப, இப்போ பெண் நடிகைகளும் நடிகைகளும் அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கிறப்ப ஒரு சந்தேகம் இருக்குது.
ம். ம். ம்.
இப்போ தனுஷ் தான் வந்து அனிருத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஆனால் அனிருத்துக்கும் தனுஷ்க்கும் சரியான உறவு இல்லை.
ம்.
தனுஷ் தான் சிவகார்த்திகேயன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, ஆனால் தனுஷ்க்கும் சிவகார்த்திகேயனுக்கும் சரியான உறவு இல்லை. அப்படிங்கும்போது தொடர்ந்து அவரோட இருந்து அவரை மீறி ஒரு கை மீறியான வளர்ச்சி போகிறப்ப தனுஷால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ம்.
இப்போ
ம். இல்ல இப்படி ஒரு கணக்கு இருக்கலாம், சர்ச்சைகளால் ஹிட் அடிக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாமா?
இல்லை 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 அது அந்த இது வந்து உங்களுக்கு நெகட்டிவான பப்ளிசிட்டியாக போயிடும், ஒரு இமேஜ் போயிடும். தனுஷ்
இல்ல ஏன்னா நான் நீங்க சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி நயன்தாராவுக்கு கல்யாணம் நடந்தது மறந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு, யாருக்கும் அது தெரியாது, பெருசா எல்லாரும் போய் பார்ப்பாங்களான்னு ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணி விட்டா அது பரபரப்பா பேசப்பட்டுரும், அவங்க அந்த க- கவனம் பூரா அந்த பக்கம் திரும்பும்.
இல்லை இல்லை அந்த மாதிரி தனுஷ் தனக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டு இருக்காப்புல. நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும், அதாவது ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், தன்னை ஒரு மிகப்பெரிய ஒரு அப்பாவி போல, ஒரு நல்ல ஒரு ஆளை போல் அப்படியே ரொம்ப பவ்யமாக ஒரு மாதிரியான விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருப்பார் தனுஷ்.
ம். ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் இமேஜ் வர்றதை இது விரும்ப மாட்டார். ஏற்கனவே நான் தனுஷை சுற்றி ஏகப்பட்ட நெகட்டிவ் இமேஜ், யார் டைவர்ஸ் ஆனாலும் தனுஷ்ன்ற மாதிரி தானே போய் நிற்கிது. அப்படி ஒரு பேர் அங்கே இருக்கிறப்ப இந்த தன்னை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய அவசியம் இன்றைக்கி தனுஷ் கிடையாது.
ம். ம்.
தனுஷுடைய லைனப்பும் இன்றைக்கி பெருசாக இருக்குது.
ம்.
இது இவங்க மூணு பேருக்குள்ள நடந்த தனிப்பட்ட ஈகோ தான். இந்த மூணு பேர் யார் ஏன் கேட்கல, நான் ஏன் சொல்லாமல் எடுத்துட்டேன் அப்படிங்கிறது மாறி மாறியான பணம் எல்லாத்தையும் தாண்டி மூணு பேருடைய தனிப்பட்ட ஈகோ தான் இந்த பிரச்சனை.
ம். ம். இப்போ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல அந்த கிளிப்பிங்கை போட்டிருக்காங்களா, அது போடலாமா?
இன்ஸ்டாகிராமில் போடுறா காப்பிரைட் எங்கே அடிக்க முடியும் உங்களுக்கு?
ஓகே.
இப்போ இப்போ நம்ம இன்ஸ்டாவில் நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டால் காப்பிரைட் அடித்து அதை வந்து எடுக்கலாம்.
ம்.
இன்ஸ்டாவில் போட்டால் இன்ஸ்டாவில் காப்பிரைட் பெருசாக அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இன்ஸ்டாவில் போட்டிருக்கிறாங்க.
ம்.
அது பர்சனல் அக்கௌண்ட்டில் போட்டிருக்கிறதுனால ரிப்போர்ட் அடிக்கலாமே ஒழிய பெருசாக அதை கிளைம் பண்ண முடியாது இல்லையா?
ம். ம்.
ரெண்டாவது, அவர் வந்து நான் ஒர்க் பண்ண படம் தான், நானும் அதில் ஒன் ஆஃப் the director தானே.
ம். ம்.
அந்த படத்துக்கு நீங்கள் தயாரிப்பாளர் இருந்தால் கூட நான் டேரக்டராக இருக்கேன். அப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த சில ஃபோட்டோஸ் எடுத்து போட்டிருக்காரு.
ம்.
அப்படிங்கும்போது அதில் எப்படி தவறு வருங்கிறது அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது.
ம்.
எதாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கணுங்கிறது இவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வருது. இது ரெண்டு பேர் தரப்புலையும் ஒரு பெருந்தன்மையாக இவர் விட்டு கொடுத்துருக்கலாம், இல்லை அவங்க முறைப்படி அவங்க அனுமதி வாங்கியிருக்கலாம்.
ம். ம்.
ரெண்டுமே தவறு தானே.
ம்.
ரெண்டுமே ஒரு விஷயத்தை தவறாக பண்ணிட்டு இன்னைக்கு வந்து மாறி மாறி குற்றச்சாட்டுகளை அறி அறிஞ்சிக்கிறாங்க.
ம். இதுக்கெல்லாம் கூட அனுமதி வாங்கணுமா? அது லைக் it's like bloopers தானே.
ப்ளூபர்ஸாக இருந்தாலும் தயாரிப்பு நிர்வாகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு பேர் மியூச்சுவலாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது.
ம். ம்.
இப்போ ரெண்டு பேருக்குள்ளே ஆல்ரெடி ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படிங்கும்போது நான் தான் இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு காமெடி ஒன்று இருக்கும், அம்மா சாப்பாடு போடுங்க அப்படின்னு வருவோம், வந்து கேட்பார்.
ம்.
சாப்பாடு இல்லை அப்படின்னு உள்ள இருந்து மா மருமக வரும், அவன் தான் சாப்பாடுன்னு சொல்கிறது, நான் சொல்கிறேன் சாப்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி இந்த காமெடி மாதிரி அந்த அந்த விஷயத்தை வந்து யார் ரிலீஸ் பண்ணுறதுங்கிறதான பிரச்சனை.
ம். ம். பட் இந்த ஃபுட்டேஜ் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்?
இல்லை, அவங்க எல்லாமே இன்னைக்கு ஐஃபோன் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஐஃபோனில் எடுத்துருக்கலாம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரெண்டு பேர் பேச்சு எடுத்துருக்கலாம்.
ஓகே. ம்.
அவங்க பர்சனலான ஒரு மெமரிக்காக
ஐஃபோன்ல எடுத்தா அவங்களுடைய ஓன் ஃபுட்டேஜா போகாதா அது?
ஓன் ஃபுட்டேஜ் இருந்தாலும் அங்கேயே எடுத்தீங்க, அந்த படப்பிடிப்பு தளத்தில் ஏன் எடுத்திருக்கீங்க, படப்பிடிப்புல எல்லாம் தானே இருப்பாங்க அப்படிங்கிறதான் அங்கே வருது.
ம். ம்.
ஆக்சுவலாக லீகலாக அதை கிளைம் பண்ணவும் முடியாது. இன்னொரு விஷயம், நீங்கள் படத்தில் இருக்க காட்சிகளை நீங்கள் பயன்படுத்தினா லீகலாக போகலாம், அதில் காப்பிரைட் ஆக்டில் வரும்.
ம். ம்.
படப்பிடிப்பு தளத்தில் நீங்கள் எடுத்ததை வந்து வந்து காப்பிரைட் ஆக்டில் அதை கிளைம் பண்ண முடியாது.
ம்.
டெஃபர்மேஷன் வேணால் போடலாம், என்னை அறியாமல் எடுத்துட்டாங்க அந்த வழக்கு வேணால் போடலாமே ஒழிய காப்பிரைட் ஆக்டில் வராது.
ம்.
இப்போ நீங்கள் படப்பிடிப்பு தளத்தில் விக்னேஷ் சிவன், நயன்தாரா, தனுஷ் பேசிகிட்டு இருக்க காட்சிகள், சாப்பிட்டுட்டு இருக்க விஷயம், அவங்க ஏதோ பேசி விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு காட்சி, ஆர்ஜே பாலாஜி ஏதோ கமெண்ட் அடிக்கிறார், இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு ஒரு ஐஃபோனில் விக்னேஷ் சிவன் எடுத்துருக்காரு, அதை அவர் சோசியல் மீடியாவில் போடுறாரு அப்படின்னா இது காப்பிரைட்ஸ் அடிக்கவே முடியாது.
ம். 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 ம்.
அவர் ஃபோனில் அவர் எடுத்தது. ஆனால் இதை வந்து டெஃபர்மேஷன் போடலாம், என்னை அறியாமல் அவங்க எடுத்து என்ன எனக்கு தெரியாமல் என்னுடைய படத்தை எடுத்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி போடலாமா வந்து இது காப்பிரைட்டில் வராதுல்ல, எப்படி காப்பிரைட்டில் வரும்?
ம்.
அது படைப்பாக உருவாகினா தான் அது காப்பிரைட் ஆக்டில் வரும்.
ம். ம்.
படைப்பாக உருவாகிறதுக்கு முன்னாடி பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் நடந்துகிட்டு இருக்க விஷயத்தை ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியாக எடுக்கக்கூடிய விஷயத்தை எப்படி வர முடியும்?
ம்.
அது வந்து காப்பிரைட்டில் வராது.
இல்ல, சில பேர் சொல்றது இப்ப இது நயன்தாரா அதுல போராடி அந்த உரிமையை பெற்றிருக்கலாம், அவங்க போட்டிருக்கலாம், அதுக்காக அவங்க ஃபைட் பண்ணியிருக்க முடியும். ஆனா அவங்க ஃபைட் பண்ணல அப்படின்றாங்க. அது
இல்லை, ரெண்டு வருஷமாக இந்த பிரச்சனை போயிருக்கு. ரெண்டு பரம் ரெண்டு வருஷமாக ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
ம்.
சரியான ஒத்துழைப்பு ரெண்டு பக்கமும் இல்லை. இல்லை யாரையும் அவங்கள மீடியேஷனாக இருந்து மீடியேட்டராக இருந்து அவங்க பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்க வந்து அதை சரியாக இதை ஹேண்டில் பண்ணாமல் விட்டுட்டாங்களான்னு தெரியல.
ம்.
இல்லைன்னா ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பழக்கம் தானே எல்லாமே, பேசியிருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்கும்.
ம்.
இது ரெண்டு வருஷமாக முடியாமல் போய் அதுக்கு பிறகு அந்த மேரேஜ் வெட்டிங் இதவே தூக்கி போட்டு டாக்குமெண்ட்ரியாக மாற்றி அதுலேயும் சிக்கலாக வர்றப்ப தான் நயன்தாரா இந்த அதிகபட்சமாக கோவத்துக்கு வர்றாங்க.
ம். ம்.
ஆனால் நயன்தாரா கொடுத்த அந்த அறிக்கைகளில் பல விஷயங்களுக்கு நம்ம உடன்பாடு கிடையாது. தனுஷ் மேலே தனிப்பட்ட நீங்கள் விமர்சனம் வைங்க, அவருடைய கேரியரை இது டேமேஜ் பண்ணுற மாதிரி அவங்க அப்பாவை பேசுறது, அவங்க அண்ணனை பேசுகிறங்கிற விஷயம்லாம் அது ஒரு நாகரிகம் இல்லாத செயலாக தானே இருக்குது.
ம். ம். இதற்கு முன்னாடி தனுஷும் நயன்தாராவும் நல்ல நட்போட தான் இருந்தாங்களா?
நல்லா நட்போட இருந்தாங்க, நல்லா நட்போட தான் இருந்தாங்க.
ம்.
நான் யாரடி நீ மோகினியோட நல்லா அந்த டைமுக்கெல்லாம் நல்ல நட்போட தான் இருந்தாங்க.
ம்.
அதனால தானே அவருடைய கம்பெனிக்கு அவங்கள புக் பண்ணாங்க.
ம்.
யாரடி நீ மோகினி படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க, அதில் பெரிய ஹிட் அந்த படம். அந்த படத்தையுடைய தொடர்ந்து தான் தனுஷ் தன்னுடைய சொந்த படத்துக்கு நயன்தாராவை ஹீரோயினா புக் பண்ணுறாரு. நட்பு இல்லைன்னா எப்படி தான் சொந்த படத்துக்கு ஹீரோயினா புக் பண்ணியிருப்பார்?
ம். ம்.
அங்கே த விக்னேஷ் சிவனும் தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர் தான்.
ம்.
அதனால விக்னேஷ் சிவன் அந்த படத்துக்கு டைரக்டராக போகிறார். என் நண்பர்களாக இருந்தவங்க தான் எல்லாமே.
ம்.
ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து திருமணம் அப்படி இப்படின்ற ஒரு விஷயங்கள் வர்றப்ப அது ஒரு சின்ன ஒரு பகையாக மாறி அது அப்படி விரிசலாக மாறி இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி ஒரு பகையாக வந்து நிற்கிது.
ம். ம்.
இப்போ இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கப்ப நடுவுல ஒருத்தர் வந்து எல்ஐசி அப்படின்ற பேரை உங்களுடைய அதிகார தொனியில வாங்கி என்கிட்ட பயன்படுத்தினீங்க அப்படின்னு அவர் ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு.
இல்லை இல்லை அதில் வந்து என்னென்னா பாதி உண்மை பாதி பொய். அதாவது இசையமைப்பாளர் எஸ் எஸ் குமரன் அவர், அவர் பூ களவாணி படத்துக்கெல்லாம் அவர் தான் இசையமைப்பாளர்.
ம். ம்.
அவர் வந்து ஆல்ரெடி ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. தேநீர் விடுதி, கேரள நாட்டிலம் பெண்களுடன் ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
அடுத்ததாக அவர் ஒரு படம் பண்ணுறாரு. அது அந்த படம் தான் எல்ஐசி அப்படின்னு ஒரு படத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு.
ம். ம்.
எப்பயுமே தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு படத்தை ஒரு நேமை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணினா அந்த நேமை அடுத்தவங்க பயன்படுத்த முடியாது. இப்போ சென்சார் போகிறப்ப தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து ஒரு என்ஓசி கொடுப்பாங்க. இந்த படத்துக்கு இவர் தான் ப்ரொடியூசரு, இவர் தான் இந்த படத்தை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காருன்னு கொடுப்பாங்க. அந்த என்ஓசி கிடைக்காது.
ம்.
அப்படிங்கும்போது தயாரிப்பாளர் சங்கத்தில் ரிஜிஸ்டர் இவர் முன்னாடி பண்ணியிருக்கிறதுனால அது அதுக்கு அந்த கே டைட்டில் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த டைட்டிலே இவர் கொடுக்க முடியாதுட்டார்.
ம்.
அதில் ஏதோ விக்னேஷ் சிவன் ஏதோ ஃபோர்ஸ் பண்ணி கேட்டிருக்காரு போல்.
ம். ம்.
என்ன நடந்துச்சுன்னு தெரியல அவங்க ரெண்டு பேருக்குள்ள. அது வந்து கடைசியில் அந்த பேரை வைக்க முடியாமல் போய் எல்ஐசின்னு வைக்கக்கூடிய அந்த படத்தை எல்ஐகே கேன்னு சொல்லிட்டு லைக்குன்னு மாற்றிட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ லைக்குங்கிற பேர் தான் அந்த படத்தை ஷூட் எடுத்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷனாக இருக்கக்கூடிய எல்ஐசியுமே வந்து இந்த பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸும் கொடுத்துட்டாங்க தயாரிப்பு நிறுவனத்துக்கு.
ம்.
ஆனால் அந்த படம் அந்த பேரை இப்போ வைக்கல. இப்போ அந்த பேர் எல்ஐசிங்கிற பேர் இல்லை.
ம்.
இப்போ எல்ஐகேங்கிறது லைக்குங்கிற பேரில் அந்த படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்ஐசிங்கிற பேர் வந்து இவர்கிட்ட எஸ் எஸ் குமார்கிட்ட தான் இருக்குது. ஆனால் இதை கேட்டு அவர் சில விஷயங்களுக்கு எனக்காக ஃபோர்ஸ் பண்ணார், அதில் தப்பாக விஷயங்கள் நடந்துச்சு, நான் கடைசி வரைக்கும் முடியவே முடியாதுங்கிற விஷயத்த ஸ்ட்ராங்காக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பில் சொல்கிறார்.
இந்த விவகாரத்துல நயன்தாராவினுடைய அந்த செயல்பாடு சரின்னு நினைக்கிறீங்களா? ஒரு விஷயம் அவங்க மறுத்துட்டாரு அப்படின்னா சைலண்டா முடிச்சிருக்கலாம். அதை பொது வெளியில போட்டு அவர் அனுப்பின லீகல் நோட்டீஸை போட்டு அறிக்கை விட்டு பொது வெளியில அம்பலப்படுத்தி அவர் அசிங்கப்படுத்தணுன்றது சரின்னு பாருங்க.
இல்லை, அதுலேயே வந்து தன்னுடைய மனக்குமுறலை இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா இருக்குது. தன் மனக்குமுறலை கொட்ட வேண்டிய இடம் இன்றைக்கி வந்து கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் தாண்டி இன்றைக்கி டைவர்ஸே அதுதான் பண்ணுறாங்க சோசியல் மீடியாவில் தான். திருப்பி சேர்ந்துக்கிறது அதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு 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 கட்டத்துக்கு போயிட்டோம். சோசியல் மீடியா காலமாக கலாச்சாரமாக மாறி போச்சு. அப்போ தன்னுடைய மனக்குமுறல்களை சொல்லக்கூடிய இடமா அது ஆகிப்போச்சு இன்னைக்கு. அப்படிங்கும்போது இந்த ரெண்டு வருஷத்தில் அவங்க நிறையா பேச்சுவார்த்தைகள் நடத்திருக்காங்க, காம்ப்ரமைஸ்க்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி பேசியிருக்கிறாங்க.
ம்.
கடைசியாக வந்து டேட்டை ரிலீஸ் பண்ண பிறகு இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் கடைசியில் கோர்ட்டுக்கு போயிருக்காருன்னா நயன்தாரா பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து நயன்தாராவினுடைய கோபம் சரியான கோபம் தான்.
ம்.
இனி அதுக்கு உண்டான விளக்கத்தை தனுஷ் கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, அதனால தான் நான் கொடுக்கலன்ற விளக்கத்தை கிளாரிஃபை பண்ணிட்டாருன்னா இது யார் மேல் தவறு யார் மேல் சரி அப்படிங்கிறது தெரிய வரும்.
ம்.
ஆனால் நயன்தாரா கொடுத்த அந்த அறிக்கையில் பல விஷயங்கள் நமக்கு வந்து முரண்பாடாக இருக்குது. அது வந்து உடன்பாடு கிடையாது. ஏன்னா அதில் வந்து சில பர்சனலான அட்டாக்கு, குடும்பத்தை பற்றி இழுத்ததெல்லாம் வந்து அது கொஞ்சம் விமர்சனம் அவருடைய தரத்திற்கு அது தரந்தான் வந்து விமர்சனமாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ம். எப்படியாவது தனுஷ்க்கு இது ஒரு பெரிய டேமேஜா இருக்குமா?
ஆல்ரெடி தனுஷை சுற்றி ஏகப்பட்ட சர்ச்சைகள் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அது தொடர்ந்து இப்போ நடிகைகள் ஃபுல்லாக தனுஷோடு நடித்த நடிகைகள் ஃபுல்லாக இந்த பக்கம் ஒன்று சேர்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்படிங்கும் போது இது ஒரு தனுஷினுடைய ஒரு கேரியரில் ஒரு பெரிய டேமேஜாக தான் பார்க்கப்படுது.
ம். சரி சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.